வணக்கம் ஜோதி நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செஞ்சரித்து மாத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சென்றிருக்கிறார் அதனால் சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு குறிப்பாக மாத்தின் முற்பகுதிகள் சாதகமாக இருக்கு மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் மலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களை பெற்று வருவீங்க கும்பராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்புத்தன்மையும் ஆர்வமும் அதிகரிக்கக்கூடும் குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் மனதிற்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும் சில விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் அவசரப்படவும் டென்ஷனாகவும் செய்வீங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது பேச்சுவார்த்தைகளில் காரசாரமான விஷயங்கள் இருந்தாலும் சாதகத்தன்மைகளும் உண்டு புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வகையில் சகாயங்களும் ஆதாயங்களும் பெற்று வருவீங்க சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் நன்மைகளை கொடுக்கும் சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்விங்க பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் சிலருக்கு பொருள் வரவுகள் சாதகமாக இருக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகளுக்கு ஏற்ற நன்மைகளை பெறக்கூடும் பொருட்கள் வாங்கல் விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் பொது விஷயங்கள் காரியங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க ஆரம்பங்கள் சுணக்கமாக இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சுமூகமாக இருக்குது ஆன்மீக சாதனாக்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் சாதகமான அமைப்புகளே உண்டு ஆலய வழிபாடுகள் தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க சுருக்கமாக சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஆன்மீக பலம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்கு பிரயாணங்கள் வகையில் மகிழ்ச்சியான விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க மனதிற்கு பிடித்த சில இடங்களுக்கு போய்விடக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு குறிப்பாக மாதத்தின் முப்பகுதிகளில் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்கள் அதிகமான ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க மாதத்தின் பிற்பகுதிகளில் உங்களுடைய காரியங்களில் கொஞ்சம் சுணக்க நிலை இருக்கவே செய்யும் நிதானித்து செயல்பட்டு வருவது நன்மையை கொடுக்கும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளில் இருக்குது இருந்தபோதிலும் பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறனால எல்லா விஷயமும் சமாளித்து வரவே செய்வீங்க குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம் சிலருக்கு குடும்பத்துக்குள்ள சில புதிய பொறுப்புகள் உண்டாகும் குடும்ப உறவுகள் மூலமாக சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும் குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் மன ஆறுதலை அதிகம் கொடுத்து வரும் பேச்சுவார்த்தைகளில் காரசாரமான விஷயங்கள் இருந்தாலும் கூட பெற்றோர்கள் வகையில் அரவணைப்பை பெற்று வருவீங்க பெற்றோர்கள் வகையிலிருந்து வந்த பழைய சங்கடங்கள் அகன்று வரும் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குது உடன்பிறப்புகள் வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும் வாழ்க்கை துணையின் வகையில் அனுசரிப்புத்தன்மையும் பெற்று வருவீங்க இருந்தபோதும் சில விஷயங்கள் காரியங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் மந்தமாகவே செயல்பட்டு வருவாங்க அவசரமில்லாமல் நிதானித்து செயல்பட்டு வருவதால் வாழ்க்கை துணையின் வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும் குழந்தைகள் வகையில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும் குழந்தைகள் கொஞ்சம் காரசாரமாக செயல்பட்டு வந்தாலும் பிடிவாதத்தோடு சில விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வந்தாலும் அதை சமாளித்து வரவும் செய்வீங்க பொதுவாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் திருமண விஷயங்கள் மற்றும் புத்திர வாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்குது குறிப்பாக புத்திர பாக்கிய அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பாக வேலை செய்யுது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும் நிறைய பேருக்கு இந்த மாதம் காதல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அளவான அமைப்போடு செயல்பட்டு வருவீங்க மாதத்தின் பிற்பகுதிகளில் நண்பர்கள் வகையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வகையில் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவாங்க மாணவர்கள் மகிழ்ச்சிகரமாக செயல்பட்டு வருவாங்க உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வதனால சின்ன சின்ன அலைச்சா டென்ஷன் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்கள் உணவு சார்ந்த விஷயங்கள் ஓய்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ரீதியான தொந்தரவுகள் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கு குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சுமூகமான விஷயங்களையும் சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள்ல அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க மாதத்தின் பிற்பகுதியில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் சுணக்க நிலை இருக்கவே செய்யும் நிதானித்து செயல்பட்டு வருவதால் நன்மைகளை பெற்று வருவீங்க வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களும் சாதகமாக இருக்குது சில விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் அவசரப்படவும் டென்ஷனாகவும் செய்வீங்க அது போன்ற நிலைகள் மட்டும் கொஞ்சம் சமாளித்து வருவதால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்